வணக்கம் நண்பர்களே, இன்று நாமொரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாகக் கொண்ட ஒரு படத்தை பார்க்கப் போகிறோம். இன்னும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இப்போ கதைக்குள் போகலாம்.
படம் ஆரம்பிக்கும் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் வருடம் சியோல் நகரத்தை பார்க்கிறோம். கிம் மன்சப் ஒரு டாக்ஸி டிரைவர். அவருக்கு பதினொன்று வயதில் ஒரு மகள் இருக்கிறாள். அம்மா இல்லாத அந்த பெண்ணை அவர்தான் தனியாக வளர்க்கிறார். அவருக்கு வீட்டு வாடகை கட்டக்கூட பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுகிறார். ஒரு நாள் ஒரு ஹோட்டலில் சாப்பிடும்போது இன்னொரு டிரைவர் பேசுவதை கேட்கிறார். ஒரு வெளிநாட்டு நபர் குவாங்ஜூ என்கிற இடத்திற்கு போய்விட்டு வந்தால் ஒன்று லட்சம் வோன் தருவதாகச் சொன்னார் என்று அந்த டிரைவர் பேசிக்கொள்கிறார். அந்த பணம் இருந்தால் வீட்டு வாடகை கட்டலாம் என்று நினைக்கும் கிம் யாருக்கும் தெரியாமல் அந்த வெளிநாட்டு நபரை தன் டாக்ஸியில் ஏற்றிக்கொள்கிறார். அந்த வெளிநாட்டு நபர் பெயர் பீட்டர். அவர் ஜெர்மனியில் இருந்து வந்த ஒரு பத்திரிகையாளர். குவாங்ஜூவில் ஏதோ பெரிய கலவரம் நடக்கிறது, அதை வீடியோ எடுக்கத்தான் அவர் செல்கிறார் என்பது கிம்முக்கு ஆரம்பத்தில் தெரியாது. இருவரும் நெடுஞ்சாலையில் குவாங்ஜூ நோக்கி செல்கிறார்கள். ஆனால் குவாங்ஜூ எல்லைப் பகுதி முழுக்க இராணுவ வீரர்கள் ரோட்டை மறித்து நிற்கிறார்கள். யாரையும் உள்ளே விடமாட்டோம் என்று சொல்கிறார்கள். உடனே கிம், இவர் ஒரு முக்கியமான பிசினஸ் மேன், சில பேப்பர்களை எடுத்து வர வேண்டும் என்று இராணுவத்தினரிடம் பொய் சொல்கிறார். இராணுவத்தினர் நம்பி வழிவிடுகிறார்கள். டாக்ஸி குவாங்ஜூ நகருக்குள் நுழைகிறது. அங்கே ரோடுகள் எல்லாம் குப்பையாகவும் கடைகள் அடைக்கப்பட்டும் இருப்பதை பார்க்கிறார்கள். நகருக்குள் போனதும் ஒரு லாரி நிறைய கல்லூரி மாணவர்கள் கையில் கொடியுடன் கோஷம் போட்டுக் கொண்டு வருவதை அவர்கள் பார்க்கிறார்கள். மருத்துவமனை முழுக்க அடிபட்டு இரத்த காயங்களுடன் மக்கள் படுத்துக் கிடப்பதை கிம் பார்க்கிறார். இது சாதாரண போராட்டம் இல்லை, இராணுவம் மக்களை கொடூரமாக தாக்குகிறது என்பது அவருக்கு அப்போதுதான் புரிகிறது. பயந்து போன கிம், நான் திரும்பிப் போகிறேன், எனக்கு பணம் வேண்டாம் என்று பீட்டரிடம் சொல்கிறார். ஆனால் பீட்டர் மறுக்கிறார். அப்போது திடீரென்று இராணுவ வீரர்கள் வண்டிகளில் வந்து அங்கிருந்த மக்கள் மீது புகை குண்டுகளை வீசுகிறார்கள். மக்கள் கண்ணெரிச்சலில் ஓடுகிறார்கள். இராணுவ வீரர்கள் லத்தியால் வயதானவர்கள், பெண்கள் என்று பார்க்காமல் எல்லாரையும் அடிக்கிறார்கள். கிம் தன் டாக்ஸியை எடுத்துக்கொண்டு தப்பிக்கப் பார்க்கிறார். ஆனால் ஒரு வயதான பாட்டி தன் மகனைத் தேடி அலைவதை பார்த்து அவருக்கு உதவி செய்கிறார். அங்கே தேசு என்ற உள்ளூர் டாக்ஸி டிரைவர் அறிமுகமாகிறார். கிம்மின் கார் பழுதாகிவிடுகிறது. அதனால் அன்றிரவு அவர் குவாங்ஜூவிலேயே தங்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. தேசு கிம் மற்றும் பீட்டரை தன் வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறார். அங்கே தேசுவின் குடும்பத்தினர் அவர்களுக்கு சாப்பாடு போடுகிறார்கள். கொஞ்ச நேரம் எல்லாரும் சாதாரணமாக பேசி சிரிக்கிறார்கள். அப்போது தூரத்தில் பெரிய சத்தம் கேட்கிறது.
அங்கிருந்த டிவி நிலையத்திற்கு யாரோ தீ வைத்து விடுகிறார்கள். இராணுவ வீரர்கள் இவர்களை பார்த்துவிட்டு துரத்துகிறார்கள். கிம், பீட்டர் மற்றும் மாணவன் ஜேசிக் மூவரும் ஓடுகிறார்கள். ஒரு சந்தில் மாட்டிக்கொள்ளும் போது மாணவன் ஜேசிக் இராணுவ வீரர்களிடம் சிக்கிக் கொள்கிறான். அவன் பீட்டரை பார்த்து, நீ ஓடு, போய் இந்த உண்மையை உலகுக்குச் சொல் என்று கத்துகிறான். இராணுவ வீரர்கள் ஜேசிக்கை அடித்து இழுத்துச் செல்கிறார்கள். இதை மறைந்திருந்து பார்க்கும் கிம் மிகவும் அதிர்ச்சி அடைகிறார். பீட்டரும் அழுது கொண்டே அங்கிருந்து தப்பிக்கிறார். மறுநாள் காலையில் கிம் ஊருக்கு திரும்ப வேண்டும் என்று முடிவு செய்கிறார். உள்ளூர் டிரைவர் தேசு கிம்மின் வண்டிக்கு போலி நம்பர் பிளேட் மற்றும் குவாங்ஜூ மேப் கொடுத்து பத்திரமாக வெளியேற வழி சொல்கிறார். பீட்டரை அங்கேயே விட்டுவிட்டு கிம் மட்டும் தனியாக காரை எடுத்துக்கொண்டு கிளம்புகிறார். கிம் இராணுவ சோதனை சாவடிகளை தாண்டி வெற்றிகரமாக குவாங்ஜூவை விட்டு வெளியே வருகிறார். பக்கத்து ஊரில் உள்ள ஒரு மெக்கானிக் கடையில் காரை நிறுத்திவிட்டு அங்கே ஒரு கடையில் நூடுல்ஸ் சாப்பிடுகிறார். அங்கே இருக்கும் மக்கள் டிவியில் செய்திகளை பார்க்கிறார்கள். செய்தியில் குவாங்ஜூவில் மாணவர்கள் தீவிரவாதிகளாக மாறி கலவரம் செய்கிறார்கள், இராணுவம் அவர்களை அடக்குகிறது என்று பொய்யான செய்தி வருகிறது. ஆனால் அவரால் தொடர்ந்து வண்டியை ஓட்ட முடியவில்லை. காரை ஓரமாக நிறுத்திவிட்டு தேம்பி தேம்பி அழுகிறார். கடைசியில் ஒரு முடிவெடுக்கிறார். தன் மகளுக்கு போன் செய்து, அப்பா ஒரு முக்கியமான வேலையை விட்டுட்டு வந்துட்டேன், அதை முடிச்சிட்டு வருவேன் என்று சொல்லிவிட்டு காரை திருப்பி மீண்டும் குவாங்ஜூ நோக்கி ஓட்டுகிறார். ஆஸ்பத்திரிக்குச் சென்று அதிர்ச்சியில் அமர்ந்திருக்கும் பீட்டரை பார்க்கிறார். நான் வந்துட்டேன், வா போய் எல்லாத்தையும் வீடியோ எடுப்போம் என்று சொல்லி அவரை அழைத்துக் கொள்கிறார். இராணுவம் இப்போது பீரங்கிகளுடன் வந்து மக்கள் மீது சரமாரியாகச் சுட ஆரம்பிக்கிறது. தெருக்களில் பிணங்கள் விழுகின்றன. பீட்டர் காரின் உள்ளே இருந்தபடியே நடுக்கத்துடன் அந்த கோரமான காட்சிகளை பதிவு செய்கிறார். வீடியோ எடுத்தது போதும், இனி இதை வெளியே கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர்கள் கிளம்புகிறார்கள். அவர்கள் சியோல் செல்லும் வழியில் ஒரு காட்டுப்பாதை வழியாகச் செல்கிறார்கள். அங்கே ஒரு இராணுவ அதிகாரி இவர்களை மறிக்கிறார். டாக்ஸியின் டிக்கியில் சியோல் நம்பர் பிளேட் இருப்பதை அந்த அதிகாரி பார்க்கிறார். ஆனால் அந்த அதிகாரிக்கு உண்மை தெரியும் என்பதால் எதுவும் சொல்லாமல் அவர்களை போகச் சொல்லிவிடுகிறார். அவர்கள் கொஞ்சம் தூரம் போனதும்
ராணுவ ஜீப்புகள் அவர்களை துரத்த ஆரம்பிக்கின்றன. துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டே ஜீப்புகள் டாக்ஸியை நெருங்குகின்றன. அந்த நேரத்தில் உள்ளூர் டிரைவர் தே சு மற்றும் மற்ற டிரைவர்கள் தங்கள் வண்டிகளை குறுக்கே கொண்டு வந்து ராணுவ ஜீப்புகளை மோதுகிறார்கள்.
அவர்கள் தங்கள் உயிரைக் கொடுத்து கிம் மற்றும் பீட்டரை தப்பிக்க வைக்கிறார்கள். கடைசியில் கிம் பீட்டரை ஏர்போர்ட்டில் விடுகிறார். பீட்டர் அந்த வீடியோ ரீல்களை ஒரு பிஸ்கட் டப்பாவில் மறைத்து வைத்துக் கொண்டு விமானம் ஏறுகிறார். பல வருடங்கள் கழிகிறது. இரண்டாயிரத்து மூன்றாம் வருடம் வயதான பீட்டர் பத்திரிகையாளர் விருதில் பேசும்போது, என்னை காப்பாற்றிய அந்த டிரைவர் கிம்மை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். அதை வயதான கிம் டிவியில் பார்க்கிறார். ஆனால் அவர் வெளியே வராமல் தன் வேலையை தொடர்கிறார். அத்துடன் படம் முடிகிறது. Please subscribe, like and share.